Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது இப்போ வந்து நமக்கு கிறிஸ்மஸ் பக்கம் நெருங்கிடுச்சு. கிறிஸ்மஸ்னாலே நமக்கு கேக் தான். அதுலேயும் வந்து ப்ளம் கேக் வந்து ரொம்பவே ஸ்பெஷல். ஸோ நம்ம ப்ளம் கேக்கை வந்து நார்மலாக கேக் அப்படின்னாலே மைதா மாவில் செய்வோம். இன்றைக்கி நம்ம மைதா மாவில் செய்யாமல் கோதுமை மாவா, இப்போ எல்லாருமே டக்குன்னு கேட்ட உடனே ஹெல்த்தியாக வேணும், ஹெல்த்தியாக வேணும், ஹெல்த்தியாக வேணுங்க. ஸோ இன்றைக்கி கோதுமை மாவில் தான் நம்ம அதை கேக் பண்ண போகிறோம். ரொம்பவே நம்மளுடைய பேட்டர்ன் எப்படின்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கணும். நான் ட்ரெடிஷ்னலாக செய்கிற மெத்தடும் உங்களுக்கு நம்ம வந்து ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். பட் இன்றைக்கி ரொம்பவே ஈஸியாக நான் செய்யக்கூடியது, அதாவது குக்கரில் தான் நம்ம வச்சு எடுக்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வீட்டில் வந்து மைக்ரோவேவ்லாம் இருக்காது. குக்கரில் எப்படி ஈஸியாக பண்ணலாம், அதுவும் கோதுமை மாவு வச்சு எப்படி பண்ண போகிறோன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ரொம்ப ஈஸியாக நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒரு டம்ளர் அளவில் இன்றைக்கி நம்ம சொல்லலாம். ஓகே, எந்த பாருங்கள், எந்த ஒரு டம்ளருக்கு எடுத்திருக்கேன். இது வந்து டூ ஹண்ட்ரட் எம்எல் பிடிக்கக்கூடியதான டம்ளர். இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதே டம்ளரில் நான் வந்து ஒரு முக்கால் டம்ளருக்கு மேலே தான், அதாவது ஒரு டம்ளர் கொஞ்சம் கம்மியாக நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதாவது சீனி, அதாவது மைதா மாவு அதெல்லாம் இல்லாமல் நம்ம இன்றைக்கி வந்து நாட்டு சர்க்கரையும் கோதுமை மாவும் வச்சு நம்ம வந்து ஒரு ஹெல்த்தியாகவே நம்ம செய்யலாம். ஓகேங்களா? ஏன்னா வயசானவங்கலேருந்து எல்லாருமே சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம கூட வந்து என்னெல்லாம் போட போகிறோன்னா, இது வந்து எப்போவுமே ப்ளம் கேக்கு வாசத்துக்கு ரெண்டு சின்ன பீஸ் பட்டை போட்டுக்கோங்க. குட்டியாக ரெண்டு பீஸ் பட்டை. இது பார்த்தீங்கன்னா இது என்னென்னா இந்த ஏலக்காய் இருக்குது பார்த்தீங்களா, ஏலக்காயில் உள்ளே உள்ள விதை ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்து அந்த உள்ளே உள்ள விதையை மட்டும் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு கிராம்பு, அவ்வளோதான். அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் வந்து இது வந்து பேக்கிங் சோடா கால் ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர். இது கடையில் எல்லா கடையிலையும் உங்களுக்கு கிடைக்கும் பேக்கிங் பவுடர்னு. நீங்கள் எப்போவுமே நம்ம கேக் செஞ்சால் கட்டாயமாக பேக்கிங் பவுட்ரு, அதே மாதிரி பேக்கிங் சோடா போடாமல் நம்ம செய்ய முடியாது. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஒரு அடியை நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டில். இப்போ பவுட்ரு பண்ண, அதாவது நம்ம ப்ரௌன் சுகர் இருக்குல்ல, அதாவது என்ன சொல்கிறது, நாட்டு சக்கரை, அதையும் கோதுமையையும் இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. இந்த மிக்சி ஜார் மட்டும் தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க, என்ன ட்ரையாக இருக்கட்டும். இப்போ இது கூட நம்ம என்ன போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு முட்டை. இந்த ரெண்டு முட்டை அடித்து எடுத்து ஊற்றிக்கோங்க. இது பீட்டர்லாம் இல்லாதவங்க பீட் பண்ணி எடுக்கணும். இப்போ வந்து நம்ம ரெண்டு முட்டையை எடுத்து இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கோங்க. உடச்சிட்டு நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா ரெண்டு ரெண்டு நிமிஷம் போட்டு நல்லா போட்டு மிக்சியில் அடிச்சுக்கோங்க. ஏன்னா பீட்டர் இருந்துச்சுன்னா நம்ம பீட்டரில் அடிச்சிருவோம். இன்றைக்கி நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சு இங்கே வந்து அடிச்சிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னால் மறந்துட்டேன். ஃபர்ஸ்ட்டில் வந்து நம்ம ப்ரீ ஹீட் பண்ணிடணும். இப்போ நம்ம குக்கரில் வைக்கிறதுனால ஃபர்ஸ்ட்டில் வந்து குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. குக்கர் அடுப்பில் வச்சுட்டு இந்த மாதிரி கல் உப்பு இல்லைன்னா இந்த மாதிரி கொஞ்சம் சால்ட் எடுத்து ஃபுல்லாக போட்டுக்கோங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு ஒரு டம்ளர் இல்லைன்னா அரை டம்ளர் சால்ட் எடுத்து ஃபுல்லாக இந்த மாதிரி பரவி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு குக்கர் வந்து வேஸ்ட் ஆகாது. இந்த மாதிரி பரவி விட்டுட்டு இதில் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, ஸ்டாண்டு.
ஸ்டாண்டை தூக்கி வச்சுக்கோங்க. வச்சு நீங்கள் முதலே செக் பண்ணி பார்த்துக்கணும். நமக்கு அதுக்கு மேலே வந்து நீங்கள் வைக்கிற அந்த பவுல் வந்து வைக்க முடியுதான்னு பார்த்து செக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இதில் வந்து கேஸ் கட்டும் போடக்கூடாது, விசிலும் போடக்கூடாது. ஓகே, இப்போ இதை அப்படியே சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க. சிம் பண்ணிவிட்டு இருக்கட்டும். ஓகே, இப்போ நம்ம அடுத்தது நம்ம மிக்சியில் நல்லா ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை. இப்போ நம்ம இந்த முட்டையை பார்த்தீங்கன்னா ரெண்டு முட்டையும் ஒரு ரெண்டு மூணு ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கோங்க. கூடவே நான் இது கூட ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். ஓகேங்களா? இது கூடயே போட்டால் அதையும் நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். ரெண்டு ஸ்பூன் நெய்யும் இங்கே பாருங்கள், அரை டம்ளர் நான் வந்து கோல்டு வின்னர் சேர்த்துருக்கேன். அதாவது உங்களுக்கு ஸ்மெல் வரக்கூடாது, அவ்வளோதான். கரெக்டாக அரை டம்ளர், ஒரு டம்ளர் மாவு எடுத்துருக்கோம், அரை டம்ளர் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதாவது நல்லெண்ணெய், கடலெண்ணெய் அந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிடாதீங்க. மற்றபடி ஸ்மெல் இல்லாத எண்ணெய் ஊற்றணும். நல்லா திரும்ப போட்டு பிளெண்ட் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், முட்டையும் நம்ம எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு இந்த மாதிரி நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படியே நல்லா நீட்டாக வந்துடும் உங்களுக்கு. இதை நல்லா ஃபஸ்ட்டில் எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. நல்லா எடுத்துருங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் பிடிச்சிட்டு மெதுவாக அவ்வளோதான் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நமக்கு வந்து என்னென்ன ஃப்ரூட்ஸ் உங்கள்கிட்ட இருக்கோ எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் திக்காக இருக்குது மாவு. நம்ம இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக வந்து மில்க் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆற வச்ச பால் இருக்குது பார்த்தீங்களா, அதை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது போட்ட உடனே உங்களுக்கு கலர் பார்த்தீங்களா, நம்ம ப்ரௌன் சுகர் போட்டிருக்கோம்ல, அதனால் அந்த ப்ரௌன் சுகர் கவ கலர் வந்து இந்த மாதிரி நாட்டு சர்க்கரையோட கலர். இது கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி செரி கொஞ்சோண்டு செரி பழம் எடுத்திருக்கேன், கட் பண்ணி. இங்கே பாருங்கள், இது எல்லாமே நம்ம வந்து அளவு கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம் இதில். இது நீங்கள் வந்து இத்தனை தான் போடணும், இது போடணும், இது போடக்கூடாது அப்படி கிடையாது. நான் என்னென்னலாம் எடுத்து வச்சிருக்கேன் இங்கே பாருங்களேன். ஒரு நாலு பேரிச்சம்பழத்தை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு சீடை மட்டும் எடுத்துகிட்டு போட்டுக்கோங்க. அதேமாதிரி செரி ஃப்ரூட் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கருப்பு திராட்சை இதுதான் ரொம்ப முக்கியம். கருப்பு திராட்சையும் வெள்ளையும் கொஞ்ச நேரம் நான் வந்து தண்ணியில் ஊற வச்சு அதையும் எடுத்து வச்சுருக்கேன், போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், கடையில் நீங்கள் போனீங்கன்னா டூட்டி ஃப்ரூட்டி கிடைக்கும். இதை ஒரு ரெண்டு ஸ்பூன் ஓகேங்களா? இது எல்லாமே நீங்கள் போட்டுட்டு இதில் என்னென்னா நான் முதல்ல கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்லேயே நீங்கள் சேர்த்துருக்கணும். நான் வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து ஸ்வீட் எப்போ செஞ்சாலும் லைட்டாக ஒரு ஒரு இது கொடுக்கணும், இந்த அளவுக்கு, ரொம்ப வேண்டாம். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ கொஞ்சம் டைட்டாக இருக்கா, கொஞ்சமாக இங்கே பாருங்கள், காய்ச்சி ஆற வச்ச பால் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இன்னும் நம்ம வந்து வாசனைக்கு மட்டும் என்ன சேர்க்க போகிறோம்னா வெண்ணிலா எசன்ஸுங்க பாருங்கள், இந்த வெண்ணிலா எசன்ஸும் கரெக்டாக ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். அவனுடைய கிட்டத்தட்ட பேட்டர் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம பேட்டர் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. ஓகேயா? இப்போ நான் வந்து இந்த மாதிரி பே பேக் பண்ணதுக்கு இந்த ஒரு ட்ரே தான் எடுத்திருக்கேன். இதை வந்து நெய் ஊற்றி தடவிட்டு இங்கே பாருங்கள், ஒரு பட்டர் பேப்பர் இருந்துச்சு. ஸோ பட்டர் பேப்பர் நம்ம வச்சாச்சு. இதுக்குள்ளே நம்ம வந்து பேட்டர் ஊற்ற வேண்டியதான். மாவு வந்து கொஞ்சம் ஜாஸ்தி தான் ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு முக்கால் பதம் வரைக்கும் வச்சுக்கோங்க. அப்போ தான் கொஞ்சம் மேலே எலும்பி வர கரெக்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஈஸி மெத்தட் உங்களுக்கு. கஷ்டப்பட்டு முந்திலாம் பார்த்தீங்கன்னா நான் நான் போட்டுக்கிறதுலே பார்த்தீங்கன்னா கட்டாயமாக வந்து சர்க்கரையை வந்து அந்த கலர் வர்றதுக்காக சீனியை வந்து நான் என்ன பண்ணுவேன், கேரமலைஸ் பண்ணி என்னென்ன பண்ணணுமோ அந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பேன். இப்படி இல்லாமல் இங்கே பாருங்கள், இதை ஒரு நல்லா வந்து ஏர் பபிள்ஸ் இல்லாமல் நல்லா தட்டிக்கோங்க. மேலே கேஷ்நட் கொஞ்சம் வேணும்னா போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து சும்மா அழகு, எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி போட்டுருங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ப்ரீஹீட் ஆகிட்டு கொஞ்சம் நிதானமாக பார்த்து அவ்வளோதான் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து குக்கரை மூடி வச்சுட்டு கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் வெயிட் பண்ணணும். நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம அதுக்கு முன்னாடி ஒரு தடவை நீங்கள் எடுத்து பார்த்துட்டு குத் அதை ஒரு டிக் ஸ்டிக்கை வச்சு குத்தி பாருங்க. அது உங்களுக்கு உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? அந்த டைமில் நமக்கு வந்து எடுத்து பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கு முன்னால் இன்றைக்கி நான் வந்து கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சாரீ வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிராசோ காட்டன் சாரீ செமையா. அதாவது பிராசோவில் வந்து நம்ம வந்து ஷிஃபான் சாரீஸில் கொடுத்துருப்போம். இது வந்து நல்ல அழகான காட்டன் சாரீ, நல்லா இருக்கும் உங்களுக்கு கட்டுறதுக்கே ரொம்ப ஒரு சாஃப்டாக இருக்கும். சாரீக்கு ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்து ஃபுல்லாகவே இருக்கும். நான் இது வந்து பழைய ப்ளவுஸ் போட்டிருக்கேன். ஃபுல்லாக வந்து உங்களுக்கு டிஷ்யூ பேட்டர்னில் தான் இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாரியோட ரேட்டு ஒன்லி நானூற்றி முப்பது ரூபா மட்டும்தான். ரெண்டு சாரி வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட். ஓகேங்களா? இதில் எட்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்தெந்த கலர் வேணுங்கிறத பார்த்துட்டு வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் பண்ணுங்கள். நிறைய பேர் வெப்சைட் என்னது எந்த இதுலன்னு கேட்கீங்க. W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போயிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அப்படி தெரியாதவங்க வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ வந்து என்ன போய்கிட்டு இருக்குன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு சாரீ நம்ம வந்து ஃப்ரீ கிஃப்டாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ நேற்றே பார்த்தீங்கன்னா நிறைய எக்கச்சக்கமான பேருக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். உண்மைதான். நிறைய பேர் என்ன நினச்சிக்குவாங்க, பொய்யா சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே நாங்கள் நிறைய பேருக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம் நேற்று. அதாவது ஒரே பர்ச்சேசிங்கில் two thousand five hundred rupees நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கான கிஃப்ட் கட்டாயம் வரும். த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் அந்த ரேஞ்சுக்கு நீங்கள் வாங்குனீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கிஃப்டோட ரேட்டு கூடும். ஓகேங்களா? பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகே, ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கழிச்சு நம்ம பார்க்கலாம். இப்போ கரெக்டாக வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நான் சொன்ன மாதிரியே கரெக்டாக நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது பாருங்களேன். நல்லா ஃப்ளஃபியாக பார்க்கவே உங்களுக்கு வந்து ப்ளம் கேக்கோட கலர் வந்துட்டா ஸோ செம சூப்பராக இருக்குது. ஒரே ஒரு ஸ்டிக்கை வச்சு நம்ம வாசனை, தம்பி எப்படி இருக்குது வாசனை?
<laughs> சூப்பரா இருக்கு.
வீடு ஃபுல்லாக அந்த அளவுக்கு ஒரு வாசனையாக இருக்குது. இதை வந்து நம்ம குத்தி பார்க்கலாம். இங்கே பாருங்க, ஒட்டவே இல்லையா? செம்ம சூப்பராக இதாகிட்டு. ஸோ நம்ம இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மெதுவாக பார்த்து வெளில எடுத்து வைங்க, கொஞ்சம் கை சூடாக இருக்கும். கொஞ்சம் நான் ரெண்டு நிமிஷம் கழிச்சு தான் அதை எடுத்து வைக்க போகிறேன். அதே மாதிரி கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா அதை நம்ம அதுலேருந்து எடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நமக்கு செம்ம சூப்பராக நம்மளுடைய ப்ளம் கேக் ரெடி ஆயிடுச்சு. கட்டாயம் இது உங்களுக்கு கஷ்டமாகவே தெரிஞ்சிருக்காது. யாராக இருந்தாலும், அதாவது ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக இருந்தால் கூட இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். ஓகேங்களா? ரெண்டு நிமிஷம் நம்ம ஆறுன அப்புறமா எடுத்து வச்சுட்டு கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கட் பண்ணும்போது காமிக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு நமக்கு வந்து ஆறிடுச்சு. சைடில் மட்டும் லைட்டாக வந்து நம்ம நெய் தடவி இருக்கிறதுனால நல்லா டக்குன்னு தான் இந்த மாதிரி வந்துடும். ஒரு ஒரு தடவை ஃபுல்லாக செமைய வாசனை. கீழே பட்டர் ஷீட் போட்டிருக்கிறதுனால பாருங்களேன், டக்குன்னு வந்துடும். அப்பா, நம்மளுடைய கேக்கு வேறு லெவலில் ரெடி ஆயிருக்கு. அதே மாதிரி கேக்கு பார்த்தீங்கன்னா வாசனை மட்டும் இல்லை, சாஃப்ட்னஸும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பாருங்களேன், உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. அப்படியே அமுக்கும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த அளவுக்கு ஒரு சாஃப்டாக இருக்கும். ஃபஸ்ட்டில் ஒரே ஒரு பீஸ் கட் பண்ணிடலாமா? நீங்கள் பீஸ் வந்து எப்படினாலும் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்படி நம்ம போட்டுட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ளஃபியாக இருக்கு. எடுத்துடலாமா? ஒன்று ஆவி பறக்குது. இங்கே பாருங்க. அதாவது நீங்கள் வெட்டும் போது கொஞ்சம் நல்லா ஆற வச்சுட்டு அப்புறமா வெட்டுங்க. ஓகேங்களா? நான் கொஞ்சம் வீடியோக்காக கொஞ்சம் என்ன சொல்கிறது சூடாகவே வெட்டிட்டேன், அதனால கொஞ்சம் வந்து சொதப்பிட்டேன். வெட்டும் போது நல்லா ஆற வச்சுங்க. ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து நீங்கள் வெட்டுங்க. நமக்கு வந்து வீடியோக்காக ஃபாஸ்ட்டாக வெட்டி விட்டேன். ஒரே ஒரு இங்கே பாருங்களேன், அப்படி ஒரு சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த அளவுக்கு ஒரு சாஃப்ட்டு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, செம்ம சூப்பராக இருக்கும். நார்மலாகவே இந்த மாதிரி கேக் ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நிறைய பேர் வந்து சீனி போட்டு சாப்பிட மாட்டீங்க. ஸோ நாட்டு சர்க்கரையில் கோதுமையில் இந்த மாதிரி ஹெல்த்தியாக இந்த வருஷம் கிறிஸ்மஸ்க்கு நீங்கள் செய்யுங்க. நான் போட்டு ஒரு டம்ளர், நீங்கள் ரெண்டு டம்ளர் மூணு டம்ளர் போடும்போது அதுக்கு தகுந்த மாதிரி குவான்டிட்டி நீங்கள் மாற்றிக்கோங்க. ஓகேங்களா? செஞ்சுட்டு நீங்கள் பக்கத்து வீட்டிலலாம் செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு அவங்க சொல்லுவாங்க பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனே ஏகேபி கிச்சனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.